இவ்வளவுதான் மழை வந்தேன் என்ன வந்தேன்னு உங்களை சோதிக்கின்றார். நாங்கள்
இது கோயிலுடைய கிழக்கு வாசல், அதாவது ராஜா. இந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும். ஏனண்டா தங்களுடைய மழை, இந்த மழை நேரங்கள்லையும் காலவையில் அதிகளவான சிங்களவர் கடனை நிறைவு செய்தவங்களே.
நான்
யாழ் மாவட்டத்தில் அதிகளவான மழை பெய்யுது.
முருகனுக்கு அடிச்சு வச்ச நேர்த்தி பிழைக்கா எதுக்கும் பிழைச்சா பிழைக்கும் முருகனுக்கு பிழைக்கும்.
Good, but I don't want to work with.
மழை இப்படியா தொடர்ந்து பெய்தால் மாலை நேரம் அம்மா ஒரு ஆள் போறார், சிவனடியார்னு சொன்னாங்க. பாருங்க, 9:50 ஆகின்றது. சிறுவர்களை பாருங்க, அந்த மழை நேரம் கூட பாருங்க. பம்பிலிப்பிட்டி
இப்படி யோசிக்கல தம்பி. 4 மணிலேருந்து எழுப்பினாங்க. என்ன என்ன கஷ்டம்.
நாங்கள் மழையை பொருட்படுத்துறையில் நாங்கள் எங்களோட நேர்த்திக்கடனை
இதில் கொஞ்சம் வெள்ளம் தேங்கி நிற்குது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் இப்போ பாருங்க, Nallur நாடுடைய முன்பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்தின் 14ஆம் நாள் காலை திருவிழா. உங்களுக்கு பின்னுக்கு பார்த்தால தெரியும், என்னடா கொஞ்சம் நல்லூரான் காலையில் வித்தியாசமாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இன்றைய தினம் காலை 5:30 மணியிலிருந்து யாழ் மாவட்டத்தில் அதிகளவான மழை பெய்யுது. அப்போ நல்லூரான் பகுதியில் கொஞ்சம் ஒரு கணிசமான வெள்ளங்கள் தேங்கி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். என்னென்னா முதலும் ஒரு இப்படி ஒரு மழை, அதிகளவான மழை புயல் வந்து ஒரு தண்ணி தேங்கி இருந்தது. அதே மாதிரி சில சில இடங்களில் ஒரு கணிசமான வெள்ளங்கள், மழை வெள்ளங்கள் தேங்கி நிற்குது. ஆனால் இந்த நேரங்களில் காலை நேரங்களில் வலிமையாக 3:30 மணியிலிருந்து தங்களுடைய நேர்த்திக்கடன் செய்கிறதுக்காக மக்கள் வருவாங்க. ஆனால் இந்த நேரங்கள்லையும் பக்தர்கள் வந்து என்ன மாதிரி நேர்த்திக்கடன் செய்கிறாங்க, மழை வெள்ளத்துலேயும் அவங்களுடைய நேர்த்திக்கடனை ஒவ்வாறு நிறைவு செய்கிறாங்க. எங்களுடைய முருகனுடைய அருளை பெற்றுக்கொள்றதுக்கு அவங்க கதைக்கிற அந்த உணர்ச்சி வசமான விஷயம், அதாவது ஒரு அம்மா கதைச்சிருப்பா அந்த முருகனுடைய இந்த மழை வெள்ளத்துக்குள்ளேயும் இந்த காலையில் வாரீங்க, முருகனுடைய அருளை பற்றி சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை ஒன்று கதைச்சவா. அம்மாவுடைய அந்த கதையை கேட்டால் அவ்வளவு ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். காணொலியை பாருங்கள், முழுமையாக பார்க்க அந்த விடயம் தெரியும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் சரியாக நல்லூருண்ட மேற்குப்புற வாசலில் தான் நிற்கிறோம். பாருங்கள், எங்களுக்கு மேற்குப்புற வாசலில் அந்த வீதியெல்லாம் முடக்கப்பட்டிருக்கிற அந்த இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட இன்றைய நாள் 14ஆம் நாள் மகோற்சவ திருவிழா தான் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதோட இப்போ காலையில் 9 மணி ஆகின்றது. இந்த 9 மணி அளவில் இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் அதிகளவான மழை. இந்த அதிகளவான மழையில் கூட Nallur பகுதியில் பக்தர்கள் என்ன மாதிரி வராங்க, பக்தர்கள் வந்து தங்களுடைய அந்த பிரதிஷ்டை, அதாவது காலையில் வந்து நேர்த்திக்கடன் செய்வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3, 3:30 போல் வந்து பார்த்தாலே Nallur அதிகாலையில் நான் ஒரு காணொலி ஒருக்கா முதல் தடவை ஒருக்கா பதிவு செய்த நான் 6 மணி அளவில், அந்த 6 மணி அளவில் அதிகளவான பக்தர்கள் வந்து பிரதிஷ்டை செய்ததையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட இன்றைய தினம் இந்த மலைகளையும் பக்தர்கள் என்ன மாதிரி வந்து பிரசத்தை, அதாவது பிரதிஷ்டை செய்கிறாங்க, அந்த விஷயத்தையும் பார்ப்போம். அதோட நான் இன்றைக்கு கனகாலத்துக்கு பிறகு இந்த 14வது நாள் மகோற்சவத்தில் தான் இந்த மேற்குப்புற வாசல் ஊடாக வாரேன்னு பாருங்கள். அதிகளவான கடை இந்த மேற்குப்புற வாசல் இல்லாமல் இப்போதைக்கு இப்போ அதாவது இந்த 14ஆம் நாள் திருவிழாவுக்கு அதிகளவான கடைகள் போடப்பட்டிருக்கிறதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இனி பாருங்க, திருவிழாக்கள் நாட்கள் கூட கூட எல்லாமே பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும், கடைகளும் அதிகரிக்கும். அதோட இன்னொரு விஷயம் சொல்லியாகணும், இனி பக்தர்கள் அதிகமாக வருவதால் உண்மையாகவே அந்த திருடர்களுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதாவது நகைகளை பறிக்கிறது அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் வார பக்தர்கள் எல்லாருமே உண்மையாகவே உங்களுடைய நகைகளையும் உங்களுடைய ஆபரணங்களையும் அவ்வளவு பாதுகாப்பாக நீங்கள் கொண்டு வரதான் உண்மையாகவே அது ஒரு முக்கியமான விடயம். அதோட நீங்கள் அந்த தங்க ஆபரணங்களை அணியாமல் வாரதே ஒரு மேன்மையான விஷயமா நான் நினைக்கிறேன். ஏனெண்டா இப்படியான அதிகளவான மக்கள் வார இடங்களில் திருடர்கள் மக்களோட மக்கள் அணிக்கிறதையும் அது ஒரு விஷயம், அதான் நிற்பாங்க. அதோட போலீஸ் அதிகாரிகள் கூட நல்லூரானுடைய இந்த திருவிழா காலங்களில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குமாண்டு ஏற்கனவே மக்களையும் எச்சரித்த விஷயம் அனைவருக்குமே தெரியும். அது மேற்கு வாசலில் புதிதாக அமைக்கப்பட்ட அந்த மண்டபம் அது எல்லாருக்குமே முதலே தெரியும். பாருங்க, உட்புறத்துக்கு போவோம். இதுலேயும் அந்த தடை, புதிதாக அமைக்கப்பட்ட தடை, இந்த தடை பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே வந்து போகிறாங்க. அந்த மலை என்ற விஷயத்தை காரணம் காட்டாமல் எல்லாருமே வந்து போகிற விஷயம் உண்மையாகவே நல்லூரான வழிபடுறதுக்காக வந்து போகிற காட்சி அருமையாக இருக்குது. அதோட எல்லா நேரங்கள்லையும் இந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னாண்டா தங்களுடைய மழையென்றும் பார்க்காம தங்களுடைய அதாவது வேலைகளை திறம்பட செய்கிறதால அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். அதிகளவான மழை இப்போ இது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த நேரங்கள்லையும் பக்தர்களை பாருங்கள், நல்லூரானுடைய அந்த பலனை பெறணும், அந்த ஆசீர்வாதத்தை பெறணுமென்று அவங்களுடைய நேர்த்தி கடனை செய்து கொண்டு வராங்க. அதோட தொடர்ந்து அம்மாக்கள் எல்லாருமே வாராங்க பாருங்கள். கோயிலை கும்பிட்டுட்டு நல்லூரானுக்கு போயிட்டு வாராங்க. நல்லூரானுடைய வெளிப்புற தோட்டம் இந்த மழை காரணமாக எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதிக அளவு நான் நினைக்கிறேன் ஒரு 5:30 மணி அளவுலேருந்து இந்த மழை ஆரம்பிக்குது. நல்லூரான் பகுதியில் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த விடயம் என்னென்னா, ஒரு கடந்த மாதங்கள், கடந்த அது ஒரு 6 மாதங்கள் என்று நினைக்கின்றேன், கடந்த மாதங்களில் ஒரு புயல் ஒன்று வந்தது. அந்த புயல் ஒன்று வந்து அதிகமான மழைகள் தொடர்ந்து பெய்யப்பட்டு இந்த நல்லூரானுடைய இந்த சுற்றுப்புறம் முழுவதும் ஒரு மழை வெள்ளத்தால் இருந்த காட்சி. அது அவங்களுக்கு அதை கூட காணொலியாக பதிவு செய்திருப்பேன். இந்த நல்லூரானுடைய சுற்றி அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நாங்கள் நின்றாலே எங்களுடைய இடுப்பு அளவு தண்ணி நிற்கிற அளவு இருந்தது. ஆனால் இன்றைய தினம் அவ்வளவு மழை இல்லை. ஆனால் ஓரளவான சும்மா வெள்ளங்கள் சும்மா நார்மலாக நிற்குது பாருங்க. ஆனால் இந்த இதுக்குள்ள கொஞ்சம் மலையோடையும் பிரதர்சனம் செய்யன்றது உண்மையாகவே கஷ்டமான ஒரு விடயம்.
இந்த இடமெல்லாம் அவ்வளோ வெள்ளமாக இருந்தது அந்த நேரம், அவ்வளோ வெள்ளமாக இருந்தது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
நல்லூரானை தரிசிக்க ஒரு நேர்த்திக்கடன் நிறைவு செய்ய வந்திருக்கேன். இந்த அதிகாலை நேரங்களில் இவ்வளோ மழை, இந்த மழையோட என்ன மாதிரி நீங்கள் செய்ய போகிறீங்க?
நாங்கள் மழையை பொருட்படுத்துறையில் நாங்கள் எங்களோட நேர்த்திக்கடனை நிறைவு செய்கிறதான் எங்களோட நோக்கம். 14 வயதுலேருந்து நான் பிரதர்ட்ட அடிச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஏன்னா 45 வயசு, 45 வயசு இப்போ.
நல்லூரான்கிட்ட 14 பாருங்க அண்ணா, கிட்டத்தட்ட 14 வருஷமா 45 வயசு. உண்மையாகவே வளமையாகவேனா இந்த கிட்டத்தட்ட 3:30 4 மணி அளவுலேயே எல்லாரும் வந்து இந்த தங்களோட நேர்த்தி கடனை செய்கிறவ. இந்தியான் மழையில இந்த மாதிரி ஆட்கள் வந்தவங்களா?
எல்லோரும் வந்து பிரதர்ட்ட கூடுதலாக நேர்த்திக்கடன் செய்துட்டு போயிட்டாங்க. 5:45க்கு தான் மழை வந்தது. அதனால் கொஞ்சம் நேர்த்திக்கடன் முடிச்சிட்டாங்க. அந்த லேட்டாக வர ஆக்கள்லாம் அந்த அதை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
அதான் ஆனால் வளமையாக மாறி ஆட்கள் எல்லாருமே வந்து தங்களோட நேர்த்தி கடனை நிறைவு செய்தவங்களே என்ன
நான் இன்றைக்கி மேக்ஸிமம் 7 மணிக்கு 7:30க்கு வந்துடுவேன். இன்றைக்கி இந்த டைம் வந்திருக்கேன் கொஞ்சம் மழையால்.
அந்த மழையால் தான். ஆனாலும் இந்த மழையோடையும் பாருங்க அண்ணா தன்னோட நேர்த்தி கடன் செய்ய போகிறேன். அந்த காட்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே ஓகே, நன்றி.
சரியா, நன்றியா.
ஓகே.
நீங்கள் உங்களுடைய நேர்த்தி கடனை தொடங்குங்க. உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்க, தண்ணி தேங்குற இடங்களை அதை சரி பண்ணுறதுக்காக அவங்களுடைய மம்படியோடு தெரிஞ்ச அந்த வேலைப்பாடுகளும் பிரதேச சபையினால் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது கோயிலுடைய கிழக்கு வாசல், அதாவது ராஜகோபுரம் இருக்கிற வாசல் பாருங்க. இந்த இடத்துல ஒரு கணிசமான வெள்ளம் இருக்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதோட இந்த நேரங்கள்ல பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து நல்லூரானை தரிசிப்பதும், அதோட இந்த மழை வெள்ளத்திலையும் பக்தர்கள் எல்லாருமே அதாவது தங்களுடைய நேர்த்திக்கடன் நிறைவு செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதோட நான் முதல் சொன்ன மாதிரி தான் இந்த இடங்களில் ஏற்கனவே ஒரு மழை வெள்ளம் வந்து அதிகளவான தண்ணீர் வெள்ளம் இருந்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு கணிசமான மழை வெள்ளங்கள் சில சில இடங்களில் இருக்கிற காட்சியும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே இந்த நேரங்கள்ல மழை இல்லாட்டிக்கு அவ்வளோ பக்தர்கள் வந்து நிற்பாங்க. என்னண்ணா உண்மையாக மழை இல்லாட்டிக்கு எவ்வளோ பேர் வந்து நிற்கிறவங்கள என்ன? இவங்க புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்தவங்களை கதைக்கிறதுக்காக அவங்களோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக கதைக்க கேட்டால் அவங்களுக்கு அந்த நேரம் இல்லாததால் போகிறாங்க. பாருங்கள், மழை நேரங்கள்லேயும் புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்து எங்களுடைய நல்லூரான வணங்கிட்டு போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதோட இங்காலயம் நிற்கிறாங்க பாருங்கள். காலையில் வந்து தேங்காய் உடைச்சி முருகனை வழிபட்டுட்டு போகிற காட்சியை பார்க்குறீங்க. அதோட இங்கேயும் பாருங்கள், மழை நேரம் கூட நனைஞ்சு வந்து முருகனை தரிசிக்கிறாங்க. தொடர்ந்தும் பக்தர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க பாருங்கள்.
சரியாக நேரம் 9:50 ஆகின்றது. தம்பி என்ன பேர் உங்களுக்கு?
சாரி.
எல்லாருமே வளமையாக நல்லூருக்கு வார நீங்களா?
ஓ
இது இப்போ வளமையாகவே இந்த நேர்த்திக்கடன் பிரதர்சனம் செய்கிற நீங்களா?
இல்லை, 25 நாள் இந்த வருஷம்.
ஒவ்வொரு நாளும் செய்கிற நீங்களா?
போன வருஷம் தினத்துக்கு தினம் அடிச்சாங்க.
கொஞ்சம் கிட்ட வச்சு கதைங்க.
போன வருஷம் தினத்துக்கு தினம் அடித்தேன். இந்த வருஷம் தான் 25 நாள். இல்லை,
25 நாளும் செய்கிறீங்க. என்ன காலையில் என்ன நேரம் வந்து செய்கிற நீங்கள்?
காலமேல முதல் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு 4 மணி 5 மணிக்கு அடிச்சாங்க.
ம் ம் அப்போ இந்த மழை என்ன செய்ய போகிறீங்க?
க்ரௌட் கூட. அப்போ இந்த டைம் வந்து அடிக்கிறது அடிக்க தான் போகிறோம்.
அடிக்கிறதுதான்.
வச்ச நேத்தி
எப்படி என்ன மழை என்ன
காய்ச்சல் வந்தாலும் அடிக்கிறதுதான்.
முருகனுக்கு அடிக்க வச்ச நேத்தி பிழைக்காது. எதுக்கும் பிழைச்சா பிழைக்கும், முருகனுக்கு பிழைக்காது.
மழை என்னன்னு பார்க்கறதில்ல, எல்லாம் அடிக்க வேண்டியதான்.
என்ன எல்லாம் அடிக்கும்.
என்ன அடிதான்.
கையில் காயம் வந்தாலும் அடிக்கும்.
கடுங்க பாருங்க, காயத்தில் கூட தம்பி அந்த தன்னோட நேர்த்திக்கடன் விஷயம் வந்துட்டு உங்களோட நேர்த்திக்கடன் பற்றி சொல்லலாமா? என்ன மாதிரி அது சொல்கிற அழகு இல்லை. ஓகே, பிரச்சனை இல்லை, கவனமாக செய்யுங்க. மழை நேரம் என்னடா குளிராகும். சரியா?
ஓ ஆமாம் ஆமாம், பார்த்து மொக்கனை தான் போட்டு உள்ள யூடியூப்ல இல்லை வேற இல்லை, நான் போட நான் பார்ப்போம்.
ஓகே, நன்றியா. பாருங்க, Raju வியூவா சின்ன பிள்ளைகள் அவங்க தங்களோட கையில் காயம் இருந்தாலும் தங்களோட நேர்த்திக்கடன் விஷயம் வந்துட்டு போகிறாங்க. அதோட எங்களுடைய பிரசன்னா குருக்கள் வார காட்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எங்களுடைய பிரசன்னா குருக்கள் பாருங்க, பிரசன்னா குருக்கள் கோயிலுக்குள் உள்ள போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. மழை வெயில் வெள்ளம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க நல்லூரான தரிசிக்கிறதுக்கு. அந்த சிறுவர்கள் சொன்ன விடயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். பிரசன்னா குருக்கள் உள்ள போகிறார். சிறுவர்களை பாருங்க, அந்த மழை நேரம் கூட பாருங்க அவ்வளோ பக்தி பூர்வமாக தங்களோட நேர்த்தி கடனை செய்கிறாங்க. பாருங்க, கொஞ்சம் இந்த நேரம் மழை அதிகரிக்கிறது பாருங்க. இந்த நேரம் கொஞ்சம் மழை கூடுது. இது தொடர்ந்தால் உண்மையாகவே இந்த மழை இப்படியா தொடர்ந்து பெய்தால் மாலை நேரம், அதாவது முருகன் வெளியுலா வருவது அந்த காட்சி என்ன மாதிரி அமையும்னு எனக்கு தெரியல. நான் மாலை நேர காணொளி பதிவிடுவேன். பாருங்க, அவ்வளவு பக்தி பூர்வமாக முருகனை தரிசி கொண்டிருக்கிற அந்த காட்சியை பாருங்க இந்த மழை நேரங்கள்லையும். அதோட இப்போ கொஞ்சம் மழை பாருங்க அதிகரிக்கிறது எங்களுக்கு தெரியுது பாருங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த அதிகளவான மழை நேரங்களில் நல்லூரான தரிசிக்க வந்திருக்கிறீங்க. நல்லூரான பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
எல்லாவற்றையும் நமக்கு வாரி வழங்குகின்ற முருகக் கடவுளுக்கு நிகராக வேறு ஒன்றும் இல்லை. எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நமக்கு என்னென்ன தேவையோ அதை எங்களுக்கு நிறைவாக தார தெய்வங்களில் முருகன் மிகவும் முக்கியமானவர். எவ்வளவுதான் மழை வந்தேன்னு என்ன வந்தானே எங்களை சோதிக்கின்றார். நாங்கள் நம்ம கும்பிடுறோமோ இல்லையோன்றதுக்கு ஒரு சோதனைக்காகத்தான் அவர் இவ்வளவு இது இருந்தார். ஆனால் என்ன இடர் வந்தாலும் எங்களை எல்லா துன்பங்களிலும் இருந்து காப்பாற்றுகின்ற முருகப்பெருமானை நாம் என்ன தடை வந்தாலும் அதை தாண்டி நாங்கள் வந்து கும்பிட வேணும். அதுதான் எங்களோட மன இது. எங்களுக்கு அப்போ தான் எங்களுக்கு ஒரு திருப்தியும் இருக்கும். அவரை காலையில் வந்து வணங்குறத போல சந்தோஷம் எங்களோட இதில் வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே அவர் தருவார். அவர் இவ்வளவு மழைக்கு நினைஞ்சானே நாங்கள் வெயிலில் நினைஞ்சானே எங்களை எல்லா இடர்களிலுமிருந்தும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோட நம்பிக்கை அது உறுதி. அவ்வளவுதான்.
ஆமாம் சரி, அம்மா பேர்?
உதயரஞ்சினி.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
சூறாவத்தை சொன்னோம்.
அவ்வளவு எமோஷனலாக, அதாவது ஒரு உணர்வோட கதைச்சிங்க. எவ்வளோ காலம் நல்லூரானுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் 30 வருஷமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், நான் ஒரு 15 வயதுலேருந்து அவரை வழிபட வழங்கினான். இன்று வரையும் என்ற உயிர் உள்ள வரையும் நான் என் அப்பனுக்கு என்னன்னு சொல்கிறது, அவருடைய பிள்ளையெல்லாம் நாங்கள்.
அதுதான்
என்ன துன்பம் வந்தானே என்ன இடர் வந்தாலும் அவர் எங்களை அழைக்க நாங்கள் வந்தே தீருவோம்.
அது காலையில எழும்பேக்க அட மழை பெய்யுது என்ன செய்வோம் கோயிலுக்கு போவோம் நம்ம அப்படி யோசிக்கல.
அப்படி யோசிக்கல தம்பி. 4 மணிலேருந்து எழுப்பினாங்கள் என்ன என்ன கஷ்டப்பட்டும் வந்து கும்பிட்றதாண்ட முடிவு தான். எந்த முடிவு தான்.
அதாவது மழை பெய்யாத நேரங்கள்ல என்ன மாதிரி நடவடிக்கை செய்வீங்களோ அதே மாதிரி ஒரு மாற்றமுமே
அதே தான், அதே தான், ஒரு மாற்றமும் இல்லை. என்ன என்ன கஷ்டப்பட்டும் வந்து கும்பிட வேணும் அவர். அதுதான் எங்களோட மன. அப்போதான் எங்களுக்கும் ஒரு திருப்தி,
சந்தோஷம் அம்மா காய் சார்.
சந்தோஷம்.
ஓகே.
Okay okay.
பாருங்க, இந்த மழை நேரங்கள்ல காலவையில் அதிகளவான சிங்களவர் வந்து எங்களுடைய முருகனை தரிசிக்க போற அந்த காட்சியை தான் நீங்க பாக்குறீங்க. பாருங்க எவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்கன்னு.
அம்மா தமிழா? தமிழ் தமிழ் யாருக்குமே தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியாதா? எல்லாருமே தமிழ் தெரியா? சரி, ஓகே. இல்லைன்றது தமிழ், இல்லைன்றது தமிழ். பாருங்க உள்ள போறாங்க. நீங்க தமிழா? Tamil, do you speak Tamil?
No.
Sinhala?
Sinhala.
Yeah, Sinhala. Do you speak English? Yeah, what's your name? Yeah, your name? Your name?
Vasantha.
Yeah, where from?
Embilipitiya.
Bambilipitiya.
Embilipitiya,
Bambilipitiya. Ah, okay.
District Ratnapura.
உள்ள கோயிலுக்கு போகிறது என்ன விதிமுறைகள் இருக்கோ அதை கடைப்பிடிச்சி தங்களுடைய மேலாடைகள் எல்லாம் கலட்டி அந்த விதிமுறைகளை கடைபிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க. சிங்கள பேர் எல்லாருமே தங்களோட அந்த விதிமுறைகளை எப்படி உள்ள கோயிலுக்கு போகணுமோ அதே மாதிரி போகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. சரி, இறுதியாக இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நாங்கள் என்ன மாதிரி நல்லூரான் இருந்தார், என்ன மாதிரி இந்த மழை நேரங்களில் பக்தர்கள் வந்து தரிசித்தவங்க, அந்த காட்சியோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஆள் போறார், சிவனடியார்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்களும் நல்லூரை தரிசிக்க போறாங்க. அவங்க சிவனடியார்னு சொன்னாங்க. அது என்னன்னு அதாவது சிவனை வழிபடுறவங்களா இருப்பாங்க. பாருங்க, நல்லூரான வழிபட போற அந்த காட்சியை பாருங்க. புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்தும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அந்த பாதணிகள் எல்லாமே கழட்டி வச்சு அந்த விதிமுறைகளை கடைப்பிடிச்சு போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க. Hi, good morning.
Good morning.
Yeah, what's your name?
Fabien. Fabien.
Yeah, where from?
France.
Yeah, your name?
Swan.
Yeah, Suwani.
Yes.
Yeah, Suwani. Yeah, how's this place?
Very good.
<laughs> Still now you are feeling?
Comment est ton feeling?
Yeah, still now you
Ah, comment tu te sens là?
Good, but I don't want to walk with my feet here.
Yeah, you are feeling?
<laughs> The same.
<laughs> Same. Yeah, are you humming first time?
How many first time?
Yeah, are you humming first time?
Yeah.
Yeah, you?
Yeah.
Yeah, okay. Thank you so much.
Okay.
Yeah, where from?
France.
France.
Yes.
Yes, France.
France.
France, Paris.
Yes.
Yeah, city Paris.
Yes.
Yeah, okay. Thank you so much.
It's for what you movie?
Raju View YouTube channel. Raju View.
Raju View.
Yeah.